எவ்வளோ ஆச்சு பாட்டி?
50 ரூபாப்பா.
50 ரூபாயா? சாப்பிட்டே இரு, இது வந்துடுறேன். மச்சான்.
சொல்றா.
கையில 30 ரூபா தான் இருக்குது, 50 ரூபா ஆயிடுச்சு மச்சான். உன்கிட்ட தான் காசு இருக்குமா?
ஏய், நீ நான் டீ குடிக்கிற 20 ரூபா தான்டா வச்சிருக்கேன்.
மச்சி, என் ஆள் முடி அசிங்கப்படுத்துறாரா, அந்த 20 ரூபாய் கூடாண்டா.
என்னடா?
பாட்டி, ஒரு ரைஸ் பார்சல்.
யாருங்க?
ஃப்ரெண்ட்ஸ்.
Hi bro.
Hi.
சரி, நான் சமைக்கணும், போய் பாத்திரம் கழுவி கொடுப்போம்.
என்ன விளையாடுறியா? நான் இப்பதானே வேலை விட்டு வந்திருக்கேன். நான் எப்படி பாத்திரம் கழுவ முடியும்? போய் கழுவு போ.
நானும் தானே வேலைக்கு போயிட்டு வரேன், நான் மட்டும் எதுக்கு கழுவணும்?
என்ன ஊர் உலகத்துல நடக்காததா? போய் கழுவுடி. செம்ம டயர்டா இருக்கு, என்னால பண்ண முடியாது.
இங்க பாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் பிரேக்கப் தான்.
என்ன பிளாக்மெயில் பண்றியா? பிரேக்கப் பண்ணுன்னா பண்ணு, யார் வேணாம்னு சொன்னா. எனக்கு என்ன வேற பொண்ணா கிடைக்காது?
ஆ, உன் மூஞ்சிக்கெல்லாம் நான் கடிச்சதே பெருசு, இதுல வேற பொண்ணுங்க கேக்குதாக்கும். காலத்துக்கும் நீலாம் சிங்கிள் தான்.
டேய், செம்ம இன்சல்ட்டா.
உன் பாய் ஃப்ரெண்ட் செம்ம கோவக்காரன் போலயே.
हर दिल का वो एक दिलावर जाने जिगर वो है कौन सिकंदर।
வாயை மட்டும் வேம கழுவு.
हर दिल का ये एक दिल।
எதுக்கு வர சொன்ன இப்ப நீ?
டாக்டர் என்ன சொன்னாரு?
மாத்திரை வாங்கி தர சொன்னாரு, அதான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு தானே போனேன்.
அவர் அதை மட்டுமா சொன்னாரு? நல்லா பாத்துக்கணும்னு சொன்னார்ல.
ஆமா, அதையும் தான் நேரம் பண்ணிட்டு வரேன். நீ தான் ஃபோன் பண்ணி வர சொன்ன.
இல்ல புரியல, இப்பதான் வரேன், அப்புறம் அதான் பண்ணிருந்தேன்னு சொல்றேன்.
டாக்டர் என்ன சொன்னாரு? மாத்திரை வாங்கி கொடுத்தா மட்டும் போதாது, அன்போட ஒய்ஃபை நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாருல்ல. அதான் அன்போட ஒய்ஃபை பாத்துட்டு இருந்தா நீ ஃபோன் பண்ணி வர சொல்லிட்ட.
அப்படியே ஓடிட்டு வீட்டு பக்கம் வராத.
அண்ணா, இவன் தானே ஊருக்குள்ள புதுசா காய் கடை போட்டிருக்கான். மாமூல் கேட்டா தர மாட்டேங்கிறான்.
தர மாட்டேங்கிறானா? கூப்பிடுறான்.
ஏய், கடையில ஏறா.
ஏய், எங்க அண்ணன் வந்திருக்காரியா?
ஏன் இத்தனை நாள் வெளியூர்ல இருந்தானா?
ஏய், எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய கை தெரியுமா?
எவ்வளவு பெரிய கையா? சரி, அங்க இருந்துட்டு அந்த வெங்காயத்தை எடுக்க சொல்லு போலாம்.
ஏய், எங்க அண்ணன் நின்னு பேசினா முன்னாடி நின்னு பேச மாட்டாயா?
ஏன் பல்லு விளக்க மாட்டானா?
என்னண்ணா கலாய்க்கிறான்?
டேய், எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஏய், ஸ்டூல் போட்டாலே உங்களோட குள்ளையா தான் தெரியுறான், இவனை போய் பெரிய ஆளுங்கிறீங்க.
ஏய், எங்க அண்ணன் எந்த கடையிலயும் இவ்வளவு நேரம் நின்னதே இல்லடா. போன உடனே கையிலே காசு தந்துருவாங்க.
ஓ, பிச்சைக்காரனா?
எங்க அண்ணன் ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய வெயிட் தெரியுமா?
வயிறு வெளியே வரும்போதே தெரியுதுடா உங்க அண்ணன் எவ்வளவு பெரிய வெயிட்னு.
அண்ணா, உன்கிட்ட பேசி வேலைக்கு எவ்வளவு? நீ பைனான்ஸ் கையில என்ன என்ன
எடுத்துறதா? உன்கிட்ட எல்லாம் பேசி வேலைக்கு ஆகாது தம்பி. உன்னை அடிக்கிற அடியில உன் உடம்புல இருக்க எலும்பெல்லாம் வெளியில வந்து விழுவுல. இன்னைக்கு என் பேரை மாத்திக்கிறேன்.
போன் வருதுண்ணா.
போனா யாரு?
அண்ணிண்ணா.
அண்ணியா? ஐயோ அண்ணி, சீ சொல்லுமா. வாங்கிட்டேன் காய்கறி வாங்கிட்டேம்மா. ஏன் கோவப்படுற? கத்தாத, வந்துடுறேன் உடனே. அவ்வளோதான், வந்துட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன். டேய் புறா, உன் அண்ணி பத்தி தெரியுமில்ல, பொல பொல பொழந்துருவாடா. வீட்டுக்கு போனா நான் வீட்டுக்கு போறேன், நீங்க பேசிட்டு என்னன்னு பார்த்து வாங்க.
ஏய், நாளைக்கு வரேன்டா.
எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. அன்னைக்கு காந்தி ஜெயந்தி எப்படி இருக்கும்? ஐயா ஐயா, நான் பாட்டுக்கு வீட்டுல பத்துன்னு இருந்தேன். இவனு ரெண்டு பேர் வந்துட்டு பிளாக்ல சரக்கு இருக்குது வாடான்னு வண்டியில கூட்டின்னு போயிட்டானுங்க. சத்தியமா சொல்றேன், அவங்களோட கம்மியா தான் போட்டேன் நானு. சரக்குலாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போலான்னு அப்படியே ட்ரிபிள்ஸ்ல போயின்னு இருக்கிறோம். குறுக்க நாய், அச்சாம் பிரேக்கு, பின்னாடி லாரி. நீங்க சும்மா விட்டீங்களா? அவனை ரெண்டு பேரும் விட்டு என்ன மட்டும் தூக்கிட்டீங்க. இதெல்லாம் நியாயமாயா?
அதெல்லாம் ஓட்டுறனை விட பின்னாடி உக்காந்துக்கிறவன் தான் சாவான்.
சாவான் சாவான். இந்த மேட்டர் நான் சும்மா விட மாட்டேன். வாங்க, இங்கே தான் உட்காந்து குச்சின்னு இருப்பானுங்க. வந்துட்டோம் வந்துட்டோம். வராரு வராரு. விட மாட்டேன் விட மாட்டேன். ஏய் வரேன்டா, சும்மா உட்காந்து கூட்டின்னு போறீங்க. இந்த வரேன். ஐயா ஐயா ஐயா, பாருங்க பாருங்க, குச்சிருங்க, எப்பயோ குச்சிருங்க, தூக்குங்க இவனுடையா, இப்பயோ தூக்குங்க, இப்பயோ தூக்குங்க.
உன் இஷ்டத்துல தூக்க முடியாது.
ஐயா ஐயா
மேல இருந்து ஆர்டர் வரணும். வெயிட் பண்ணு.
டேய் போடலாம்டா.
இல்ல மச்சான், இதை வேற குச்சின்னு வாந்தி எடுத்துக்கின்னு ஊருள்ள ஒரே அசிங்கமா இருக்குதுடா. இதோட இந்த குடியை விட்டுலான்னு மச்சான்.
கரெக்டு தான் மச்சான். இந்த குடியால தான் மலேசியம் செத்தான். இதெல்லாம் விட்டு லைஃபுக்கு அத்த கட்டத்துக்கு போயிடலாம்டா.
டேய், ஒரு சீட்டு போடுற அடிலாம் கிசாவாவே இல்லை.
ஐயா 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 ஐயா, சரக்கை விட்டு கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சானுங்க ஐயா. போதை கிசால பேசிட்டு இருக்கிறானுங்க ஐயா. ஐயா இவனுக்கு ஏதாவது பண்ணுங்க ஐயா, விட்டுறாதீங்க ஐயா. அடுத்த சீட்டு எடுக்கிறாங்க ஐயா, அதுக்குள்ள ஏதாவது பண்ணுங்க ஐயா. ஐயா ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, மனசு திருப்தி ஆகுது ஐயா. வாங்க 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 வாங்க.
மச்சான் சரியான டம்முடா, ட்ரிப்பா இருக்குதுடா.
இதோ பாருடா, மலேசியா தெரியுறா.
அட பாவீங்களா, இன்னுமாடா போதை கிசாலகிறீங்க? தெரிஞ்சா பயங்கரமா அழுவீங்க. ஐயா ஜாலியா இருக்குது ஐயா, தூக்கின்னு போயிடலாம் ஐயா. ஐயா வாங்க, ஜாலியா இருக்குது ஐயா. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ஹேய் ஹேய், எவ்வளவு நேரம் கூட்டுனுக்குறேன் காது விழா. ம், கிளம்பு.
யாரா நீ?
ஆன்ட்டி, கத்தி கூப்பாடு போட்டு கெடுத்துறாதீங்க. விஷயம் தெரிஞ்சுன்னா என்ன பொழந்துருவானுங்க. அந்த தெருமுக்கட்டை மட்டும் விட்டுருங்களேன், அப்படியே ஓடிடுறேன். Please aunty.
சரி.
ஏய் சொல்றா டேய்.
ஹலோ.
ஏய் என்னடா சும்மா சும்மா கால் பண்ணுங்க?
உனக்கு எத்தனை தடவை தான்டா ஃபோன் பண்றது? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியாடா?
ஏய் ஒரு நிமிஷம் இருடா, நானே அலைச்சல்ல இருக்கேன்டா.
எது அல்சல்ல இருக்கிறியா?
இல்லையா? சரிண்ணா. இல்லையாண்ணா? என்னத்த சொல்றது, அதான் சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, நான் நல்லவங்க தான் கடவுளை சோதிப்பாருன்னு. அது எனக்கு கரெக்டாக செட் ஆகும் மச்சான்.
ஏன் ஏன் உனக்கு அப்படி என்னதான் கடவுள் சோதிக்கிறாரு?
காலைல இருந்து சுத்து சுத்து சுத்துறேன்டா, இந்த வேலை முடிஞ்சா மாதிரி இல்லடா.
ஏன்?
என்னத்த சொல்றது, மத்தா இது வரல 10-15 கடை ஏறி இறங்கிட்டேன். மத்த ஒரு இடத்துல கூட டைமண்ட் ரம்மே கிடைக்க மாட்டேங்குது.
ஒத்த குடியார உன்னால நான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டேன்டா. டேய் கடவுளுக்கு நான் ஒரு ஒரு ஒயின் ஷாப்பா போயிட்டு இது டைமண்ட் ரூம் ஸ்டாக் வைக்கதா வேலையா? மென்டல், நான் உனக்கு வேற ஏதாவது ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்டா. போனை விட குடியார.
2030க்கு அப்புறம் எவனாலையும் மயிரை கூட பிடுங்க முடியாது மச்சான்.
எப்படி அதுக்குள்ள வாழ்க்கையில முன்னேறிடுவியா?
அதுக்குள்ள எல்லாம் முடியும் கொட்டுறோம், அப்புறம் எவன் நினைச்சாலும் பிடுங்க முடியாது.
மச்சான் இனிமே லைஃப்ல டவுன்ஃபாலே கிடையாதுடா.
எப்படிடா?
இதுக்கு மேல டவுன்ஃபால் போனா பழம் தோண்டி பூமியில தான் மச்சான் போகணும்.
நான் ஸ்கூல் படிக்கும் போது ஏரியாவில் வெட்டியா சுத்தினுக்கிற வயசு பசங்களை பார்த்து யாரா அவனுக்கு இந்த வயசுலயும் வேலைக்கு போகாம வெட்டியா சுத்தினான்னு சொல்லிட்டு இருப்பேன்டா. இப்போ அதே வார்த்தையை 4 ஸ்கூல் பசங்க என்ன பார்த்து சொல்லிட்டு போறானுடா. ஒரே டிப்ரெஷன் ஆகுதுடா.
ஏன்டா?
நம்ம கிரிக்கெட் விளையாடும் போது ஜட்டி போடாமல் சுற்றி இருந்தவங்களாம் கமிட்டட் ஆகி சுற்றினுக்கிறான்டா. அதெல்லாம் நினச்சா ஒரே டிப்ரெஷன் ஆகுதுடா.
அது டிப்ரெஷன் இல்லை மச்சான், வயித்தெரிச்சல். மச்சான் எல்லாமே தப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு கவலைப்படாதடா. கடவுள் எல்லாருக்காகவும் ஒரு பிளான் வச்சிருப்பாரா. கடவுளோட பிளானை நம்புடா.
நான் கடவுளே நம்ப மாட்டேன்டா.
ஏய் மச்சான், எங்கடா இருக்க?
வீட்டாண்டா தான்டா, நீ எங்க இருக்க?
ஹாஸ்பிட்டல் கீழே இருக்க மச்சான்.
ஹாஸ்பிட்டலா? ஏன்டா?
ஃப்ரெண்டோட பையன் பேசவும் மாட்றான், ஏன் நடக்கவும் மாட்றான்டா.
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஏன்னா அவன் இன்னைக்கு தான் மச்சான் பிறந்தான்.
என்னடா ஆச்சு? ஏ மச்சான், என்ன ஆச்சு?
நம்ம அண்ணன் ஒருத்தர் இறந்துட்டாரு மச்சான். அவர் கிட்னியை டொனேட் பண்ண சொல்லி லெட்டர் எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. நான் ஹாஸ்பிட்டல்ல சொல்றேன், அந்த டாக்டர் எடுத்துக்க மாட்டான்டா. ஏன்டா சண்டைக்கு வரான்டா?
அதெல்லாம் எடுத்துப்பாங்கடா, ஏன் எடுத்துக்க மாட்டாங்க?
ஏன்னா அவரு செத்ததே கிட்னி ஃபெயிலியர்லயா மச்சான். இருக்கியாடா?
மச்சான், நீ ஸ்கூல் படிக்கும் போது இந்த மாதிரி ஜோக் பண்ண ஸ்டார்ட் பண்ணடா. அப்பெல்லாம் ஜோக்னு சொன்னாலே சிரிப்போம், அதனால உன் ஜோக் சிரிச்சோம். காலேஜ் படிக்கும் போது இதே மாதிரி ஜோக் பண்ணேன், சிரிப்பே வரலனாலும் மற்ற பசங்க முன்னாடி நீ அசிங்கப்படக்கூடாதுன்னு சிரிச்சோம் மச்சான். இப்போ நம்ம கூட படிச்சவங்களாம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டான்டா. ஆனா நீ மட்டும் மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி முக்கா ஜோக் பண்ணி அவங்களை இரிட்டேட் பண்ற மச்சான்.
எனக்கு புரிஞ்சிச்சு மச்சான். இவ்வளவு நாள் மொக்க ஜோக் பண்ணி உங்களெல்லாம் இரிட்டேட் பண்ணி இருந்திருக்கேன்.
இனிமே நல்ல ஜோக்கா பண்ணி உங்களெல்லாம் சிரிக்க வைக்கிறேன்டா. மச்சான், இப்ப பண்ண பிறகுதான் நல்ல ஜோக்கு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.